திருப்பி வந்து பெரியாரை கொள்கை வழிகாட்டின்னு சொன்னால் எந்த இடத்துல பெரியாரை கொள்கை வழிகாட்டியாக நீங்கள் ஏற்கிறீங்க? விளக்கி பேசுங்க. தமிழ் சனியன்னாரு, அதனாலயா? தமிழர்கள் காட்டுமிராண்டி, அது ஒரு காட்டுமிராண்டி மொழின்னு நாற்பது வருஷமாக பேசிட்டு வரேனே, அதனாலயா? எல்லாரும் வீட்டில் இங்கிலீஷ் பேசுங்க, வேலைக்காரி கூட கூட இங்கிலீஷ் பேசுங்க அப்படின்னு சொல்கிறதையா இல்லையா? எதனால் எதனாலேன்னு சொல்லுங்க. எங்களுக்கு தொன்று தொட்ட வழிபாட்டிலிருந்து வெளியேற்றினதுனாலயா? நீங்கள் சொல்கிற ஆரிய பிராமணர்கள்னா கோயிலுக்குள்ளே வராதே.
நீ பெரியாரை திட்டுறது தான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அது அது உன்னுடைய மடத்தனம். நாம் தமிழர் கட்சி பெரியாரை எதிரியா பார்க்கல, அதே நேரம் தமிழ் தேசிய இனத்தின் தலைவரா ஏற்கல. இவ்வளவுதான் நமக்கு. அவர் நமக்கு மிகச்சிறந்த ஒரு வழிகாட்டி. புரட்சியாளர் அம்பேத்கரை போல, மாவீரன் சுபாஷ் சந்திர போஸை போல, பகத்சிங்கை போல, மாசேதுங்கை போல, லெனினை போல, ஸ்டாலினை போல, ஏங்கல்ஸை போல, இங்கர்சாலை போல, மாமேதை மார்க்ஸை போல, பிடல் காஸ்ட்ரோவை போல, சேகுவேராவை போல, ஹோசிமினை போல.